வந்தீங்களோ இல்லாட்டி?
இல்ல, நீங்க தான் சாப்பிடுங்க. நாங்கள் வீட்டை
ஆமா.
கூட்டி
என்ன
உங்களை கூட்டி விட கவலை தானே உங்களுக்கு?
அதுதான் எங்களுக்கு பயமாதான். காய்ச்சினவா மஞ்சள் போட்டு தான் கூட சமைக்கிறோம். ரஜி கறி வடிவா இருக்கும். அந்த மஞ்சளை போட்டு வாடாயே சிவப்பு கலர்ல வந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் செந்துரன்.
நான் அம்மு.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா வரணிக்க நிற்கிறோம். என்ன?
ஏன் வரணிக்க வந்து நிக்கிறீங்க? இவ்வளவு இடம் இருக்கத்தக்கன.
வரணிக்க நெல் வயலை பார்த்துட்டு போவோம்னு வந்து நாங்கள்.
எங்க இருக்கு அப்படி நெல்லு வயல் எல்லாம்? எங்களுக்கு தெரியாது நெல்லு வயல் இருக்கு.
அது ஒரு வீட்டுக்கு முன்னாலே இருக்குது.
ஆட்ட வீட்டுக்கு முன்னால் அப்படி நெல்லு வயல் இருக்கு.
அதை நான் காட்டுவோம் தானே, ஆட்ட வீட்டுக்கு முன்னாலே நெல் வயல் இருக்குதுண்டு.
அடடையா,
ஏன் வந்து நாங்கள் ஏன் வந்து நாங்கள் சொல்லுங்க, நீங்கள் ஏன் வந்தேன்னு.
ஏனப்ப வந்த நீங்க? நான் உங்களை கேட்கணும். நாங்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ எங்கே போகணும்னு யோசிச்சோன்னு நாங்கள். அப்போ எங்களோட மாமாக்களும் ஃபோன் பண்ணி வர சொன்ன வேணும். அதனால எங்களோட மாமாக்கள் வீட்டா வந்து நிற்கிறோம். அதாவது இந்த அம்மாண்ட தம்பி, ரெண்டாவது தம்பின வீட்டை வந்து நிற்கிறோம்.
சும்மா அப்படியே வந்ததானே வந்தேன்.
ஓ, வந்த நாங்கள்
ஞாயிற்றுக்கிழமை சும்மா அப்படியே ஒரு ஃபன்னாக வழியில் விளக்கிட்டு அப்படியே போவோம்ண்டு.
அதுதான் அப்படித்தான் வந்த நாங்கள். வந்த இடத்த எங்களுக்கான சமைச்செல்லாம் வச்சிருக்கிறோம். நல்ல வடிவா என்ன?
வடிவ என்ன சமையல்னு தெரியாது, போய் உள்ளே பார்த்தா தான் தெரியும் என்ன சமையல்ண்டு.
இல்லை இல்லை, எனக்கு தெரியும் அத்தை சொன்னோம்.
மரக்கறியோ மச்சமோ என்னன்னு தெரியணுமே.
அப்படி ஒண்ணுமே இல்லை, மச்சம் தானே அவையில் சமைச்சு வச்சிருக்கிறேன்னா. நாங்கள போய் என்ன போய் சாப்பிடுவோம் அங்க.
அப்போ நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் மெயினாக நிற்கிறீங்க.
வேற என்ன செய்வோம்?
நாங்கள் இந்த முன் முகப்பு இந்த கதவை காட்டி கொண்டு உள்ள போவோமே.
அடடியா, எங்களோட சேனலுக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் எங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே வாங்க.
இப்படிதான் சந்திரா நிக்கிறேன். இதானே எனக்கு கேட்டு வடிவா இருக்கு.
இதானாவே இந்த கேட்
வாங்க உள்ளுக்க போவோமா நாங்க?
இல்லை முதல்ல மக்கள் காட்டணும். அவர் காட்டின முதல்ல நாங்கள் காட்டிட்டு போவோமே.
அதுதான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாருங்க, எவ்வளவு ஒரு முடலா கட்டி இருக்கிறாருன்னு பாருங்க.
எல்லாம் தனியாக தான் செய்கிறது வேலை என்ன
அதுதான் இரவு காலையில வேலையை போன இரவுல வந்து இங்க இருக்கிற வேலையில எல்லாம் செய்வேன்.
ஃபுல்லாக எல்லாம் செய்கிறது எல்லாமே அவர் தான்.
அதுதான். இது என்ன கல்லு சேர்ந்துருவேன்? ரத்தின கல்லோ இல்ல வைர கல்லோ?
இது வந்து கருங்கல்லுன்றதாக்கும் அது. அதுதான் ஏதோ ஒரு வடிவத்தில் ஏதோ மாதிரிலாம் ஒட்டி விட்டு கிடக்குது.
இதுக்கு உண்மையான பேரு சல்லி தெரியுமா? இப்படி எனக்கு தெரிஞ்சாலும் உங்களுக்கு தெரியல.
சல்லியே புரியுது. நீங்கள் உங்களோட மாமா கலந்த உங்களுக்கு விளங்கும் தானே.
அதுதான் இங்க
அதான் இவரை பாருங்க, ஏதோ செய்கிறார். என்ன செய்கிறீங்க?
ஆள் நடப்பாரு, ஆனா இப்ப நடந்து தெரியும்.
அவர் எங்களை வழிகாட்டுறார். உள்ள வாங்கன்னு வழிகாட்டுறார்.
வாங்க போ, நாங்கள் வாங்க அப்படியே உள்ளுக்க அப்படியே போவோம்.
வாங்கோ
வாங்க அப்படியே போகிறாய்.
பாருங்க, ஆட்டை வீட்டுக்கு வேலை நடக்குது.
அதான் இப்ப நடந்தோன்னு இருக்குது வேலை.
இது ஆட்டின்னு கேக்குறீங்களா, யார் இதுன்னு கேக்குறீங்களா?
இது ஆட்டை.
ஆட்டி என்ன உங்க மாமான் தானே?
எங்க மாமா தானே. என்ன வடிவா இருக்கானா? வாங்க போவோம் பாப்போம்.
வடிவு தானே, வாகனம் உண்டா வடிவு தான்.
ஆனா நல்ல பெரிய வீடு. என்ன அப்படி ஒரு மூணு மாடி வீடு மாதிரி அடக்கி அடக்கலாம்.
ஓ, இது வந்து இப்போ ஆள் வந்து அவுட் கோல் மேல் மாடி இது மாதிரி ஆக்கப்படும். இப்போ சும்மா தற்போதைக்கு இது போட்டிருக்கு.
உங்களுக்கு சொன்னவராகும்.
எங்களை சொல்லுவார் தானே இந்த மாதிரி.
அதான்.
அந்த வாகனத்தை பார்த்துட்டு போகணும் தான் வந்து நாங்கள் வாகனத்துல ஏதோ அடிச்சு விட்டுருக்காரு ஸ்டிக்கர்.
வானத்தை பாருங்க. அதுதான் இங்க பாருங்க, இதேன்னு தெரியுமா மூணு பேர்ட்ட பேர் போட்டிருக்குது.
என்னன்னு பார்ப்போம் அந்த ஸ்டிக்கர்.
அத்தை இல்ல ஜஸ்மிகா, லக்ஷன் தம்பி, இந்த வருணும் தம்பி, இங்க அழகான மாமா அந்த வேலை என்ன பில்டிங்.
வேணன் பில்டிங்
ஓ பில்டிங்.
அதில் அவற்றை நம்பரும் போட்டுருக்காரு. இந்த நம்பரை கடிச்சா தொடர்பு கொள்ளலாம்.
அதுதான் இந்த நம்பர்.
வீடுகள் கட்டலாம், அவுட் கோல்கள் கட்டலாம்,
பாத்ரூம் கட்டலாம், மதில் கட்டலாம், எல்லாமே கட்டலாம்.
மதில் கட்டலாம், எல்லாத்துக்கும் தொடர்பு கொள்ளக்கூடிய
அதாவது கல்லால மண்ணால செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் மாமா செய்வார்.
எல்லாம் செய்யலாம். எல்லாம் ஃபுல் கான்ட்ராக்ட் தானே, கான்ட்ராக்டாக தான் எடுத்து செய்கிறது.
ரைட், அப்படி செய்யலாம். வாங்க.
அது வீட்டை பார்க்கவே தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும் பார்க்க.
அதுதான் பாருங்க மாமா இன்னும் ஒரு வேலை செய்ய போறாரு. வங்காளம் வீடு கட்ட போறாரு. கொஞ்ச நாளையால வயலுக்கு கட்டு வேறன்னு இருக்கும் எதிர்பார்க்கிற வீடு அப்படியே கட்டி கட்டிட்டு போறேன்.
அந்த வயலுக்கே வாங்கி கட்டுவேன் விட்டா
இங்க பாருங்க இந்த டிசைன் எல்லாம் மாமா செஞ்சாரு. ஆனா வடிவா இருக்கு. என்ன செஞ்சேன்
வடிவு தானே செஞ்சது.
இங்க இந்த கலர் பாருங்க.
வடிவா நாங்கள் செஞ்ச வடிவா தானே இருக்கு.
சும்மா இருக்கிற நேரத்துல என் வேலையை வீணாக்குவான்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிற பார்த்து பழகுறாரு. ஓகே
நாங்கள் அப்போ ஒரு வீடு கட்ட இதை பார்த்து நாங்கள் பழகுவோம்.
இப்படியோ
இது பாருங்க, நிலாக்கு என்ன மாதிரி ஒரு வடிவா அப்படி கொடுத்துருக்காங்க.
அதுதான். இங்க பாருங்க,
இது பெட்டியா வந்து இது பெட்டியா வந்து என்ன செஞ்சிருக்காங்க
வீட்டுக்கு வராங்கமோ பார்த்துட்டு வரலாம்.
பாருங்க. மூணு வடிவா இருக்கும், மூணு வடிவா இருக்காங்க.
வடிவா இருக்கு.
என்ன முடலெல்லாம் கட்டிக்காரு பார்த்தீங்களோ?
அதுதான் வடிவா இருக்கு. இதுதான் மாமாக்கள போர், அதாவது கதவு.
ஹோலோ கதவு ரைட். கதவுக்குமே என்ன மாடல் என்ன?
எல்லாமே நான் கொஞ்சம் கருப்பு கலர் சரியான விருப்பம் போல இருக்குன்னு
கருப்பு மேஷும் வெள்ளை கொஞ்சம் விருப்பம் கொஞ்சம்.
அப்படி போறாங்க. சரி வாங்க, அப்படியே நாங்க உள்ள போவோம். பாத்தீங்களா, உங்களை வரவேற்கிறதுக்கே சாப்பாடு ரெடியா இருக்குது. அவ்வளோ ஒரு வடிவா இருக்கு.
சாப்பாடு அப்படியே இங்க பார்த்தீங்கன்னா
இங்க பாத்தீங்களா,
ஒரு ஒரு உருவம் தெரியுது இதுல.
இதுதான் இந்த வீட்டுக்கா மொத்தம். இங்க பாருங்க, இந்த எல்லாத்தையும் விட இந்த டிவி ஃபிட் பண்ணினதுக்கு பாத்தீங்களா இன்னொரு டிசைன் செஞ்சிருக்கிறாங்க. இது என்ன எல்லாத்தையும் விட இதான் வடிவா காட்டுது. என்ன செஞ்சிரு அவ்வளோ ஒரு வடிவா இருக்கு.
மேலெல்லாம் வச்சுட்டு அது இது.
எல்லாமே உண்மையான நல்ல ஒரு வடிவா இருக்கு. இதே மாதிரி கட்டுறதுனாலும் உங்களோட தொடர்பு செய்யலாம். என்ன கட்டி கொடுப்போம்.
எங்களோட தொடர்பு கொள்ளலாம், இல்லாட்டி அந்த வாகனத்தின் நம்பர் எடுத்தாலும் தொடர்பு கொள்ளலாம்.
அவரோட தொடர்பு கொள்ளலாம். அப்படியே பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நான் எங்களுக்கு வந்து சாப்பாடு இருக்கு.
நாங்கள் மதிய டைம் தானே, சாப்பாடு தான் நூறு அதான் வச்சு கிடக்கு.
இருப்போம் முதலாவது.
சாப்பாட்டை கண்டோன்னா கதை வராதான் வாயால்.
ஏ அவ்வளவு பசி இருக்கு சரியா.
என்ன மதியமாச்சுது,
சரி இங்க பாருங்க, உங்களுக்கு என்னென்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிறேன்னு பாத்தீங்கன்னா இந்த அரிசிக்கு பேர் சிவத்தரிசி சோறு. என்ன நடந்தது தெரியுமா சந்திரன்?
என்ன நடந்தது?
அதாவது அத்தை வள்ளி அரிசி சோறு காய்ச்சினவா மஞ்சள் போட்டு தான் கூட சமைக்கிறேன். ரச்சி கறிக்கு வடிவா இருக்குமாண்டு அத்தை மஞ்சளை போட்டு வாடாயின் சிவப்பு கலர்ல வந்தேன்னு தெரியல.
மஞ்சளுக்கு சில நேரம் தூள் என்ன களவாட்டுட்டு
அப்படி போலாங்கடாக்கு. அடுத்தது இஞ்சால பாத்தீங்கன்னா பருப்பு வெள்ளைக்கறியும் மாட்டு இறைச்சி கறியும்.
சரி,
இன்றைக்கு அதான் எங்களுக்கு சாப்பாடு. என்ன நாங்க சாப்பிட மாமாவையும் கூப்பிடுவோம்.
அதான் பின்ன வீட்டுக்காரரை கூப்பிடாம நாங்களும் வந்து நாங்களும் சாப்பிட்டு போறது.
அதுதான் பிள்ளைய இல்லை. அப்ப நாங்கள் அவையெல்லாம் கூப்பிடுவோம். இங்காலையும் பாருங்க, அப்படியா என்ன டிசைன் இருக்கா, என்ன வடிவா இருக்குன்னு பாத்தீங்களா? ஃபுல்லா கருப்பும் வெள்ளையும் தான்.
அவர் கொஞ்சம் வடிவு தானே, கொஞ்சம் வீட்டையும் கொஞ்சம் வடிவா வச்சிருப்பேன்.
அதுதானே நான் சரியா. வணக்கம், யார் நீங்க?
வணக்கம்.
வணக்கம், நான் வட்டச்செயலாளர் வண்டு முருகன்.
எங்க இது வரீங்க நீங்க?
நாங்கள் சந்து முருகன் ஏரியால இந்த வரோம்.
வண்டமுருகன்.
எங்க வாரீங்க?
அதாவது வேற எங்கட மாமா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு மானா.
என்ன சாப்பாடு காணி வந்தீங்களோ இல்லாட்டி
இல்ல, நீங்களாம் சாப்பிடுங்க, நாங்கள் வீட்டாக இருக்கிறோம், வீட்டாக இருக்கிறோம்.
வீடு
பார்க்க தெரியுது யார் வந்தது மாமா.
யார் வந்தாலும் தெரியும் தானே, மக்களுக்கு தெரியும் தானே யார் வந்துருக்கிறோம் வந்து.
தெரியும், மக்களுக்கு தெரியும். அப்ப என்ன சாப்பிடுவோமோ இல்லாட்டி என்ன?
இல்ல, நீங்க என்னத்துக்கான வந்த நீங்கள் வாடி அதை மட்டும் சொல்லுங்க.
அது நாங்களும் உங்களை பார்ப்போம்னா வந்துனாங்க கன
பார்க்க வந்தா தெரியுது.
பார்க்க வந்தா பார்த்துட்டு போனியா?
பார்க்க வாரீங்கள் ஆர்டர் பண்ண கூடாதுல்ல, ரஜ்ஜி வாங்கி சமைங்க வந்து.
பார்க்க வந்தா நீங்கள்
நாங்க அதுக்காக வந்த நாங்க
நாங்கள் வந்த வரத்துல நீங்கள் சாப்பாடை காணையில இல்லையே.
அதானே. சரி, ஏதோ வந்துட்டீங்களா, வந்ததே சந்தோஷம். என்ன விஷயமா வந்த நீங்க?
உங்கள்கிட்ட
சாப்பிட வந்து நாங்க.
சாப்பிடுவோம்.
வீடு ஒன்று எடுத்து கொண்டாங்க கட்ட போகிறோம் வீடு, அதான் கயப்பம் பண்ண வந்தாங்க.
அட, நீங்க கட்ட போறீங்களா? சரி, கட்டுங்க.
நீங்கள் கன்னடத்தில் வீடு ஒரு கட்டி கொண்டானே இருக்கிறீங்க.
ஓ,
அதுதான் கேள்விப்பட்டு நாங்க. அப்ப நாங்களும் தருவோம்.
நாங்கள் வேலை செய்யறாங்களே கண்ட தான் நாங்கள் கட்டணும். ஒரு இடத்துல கட்டலாம் இல்லோ, ஒரு இடத்துல வீடு கட்டி கொடுக்கல.
அதுதான் அதுதான் சாப்பிடுவோம்.
பிடிக்கல.
நான் போடட்டேன்
ஓ சாப்பிடுவோம்.
சரி, சாப்பிடுவோம்.
செந்திரனுக்கு வந்துட்டு.
நீங்கள் சாப்பாடை போடுங்க, நான் சோடா விடுறேன்.
ஆ சரியா.
அம்மா
ஆனா இந்த சோறு ஒரு வித்தியாசமான கலர் என்ன மாமா?
அண்ணா சோறு வேணுமே, சாப்பிடணுமே. வேண்டாம், ஏன் நீ போட இது
அண்ணாக்கு வேண்டாம். சரி.
அண்ணாங்க அண்ணாங்க எப்படி சிவப்பு சோறு வழியா இருக்கும்?
ஓ ஆனா உண்மையா மஞ்சள் சோறு கடி சிவப்பு சோறு கிடையாது.
சோறு சிவப்பு, சோடா சிவப்பு,
சோடா சிவப்பு, கறி சிவப்பு, நாங்கெல்லாம் சிவப்பு தானே.
கறி சிவப்பு. எங்க அப்படி உங்களோட வீட்டுக்காரரும் எல்லாரும் என்ன சிவப்பு என்ன?
நாங்கள் சிவப்பு ஆக்கலாம். ஆனால் நாங்கள் சிவப்பு ஆக்கள் இல்லை, சமைக்கிற சாப்பாடு மட்டும்
அட சிவப்பு.
சமைக்கிற சாப்பாடு
சிவப்பு,
அடடே.
சிவப்பா.
ஆக்கள் கருப்பு தான்.
கொஞ்சம் வித்தியாசம் தான் நல்லா இருக்கு.
அதுதான்.
அதுதான் எல்லா நேரம் மஞ்சள் சோறுண்டே கொஞ்சம் குழம்பு விழுந்தான் மக்களே.
அதுதான் எல்லாத்தையும் வித்தியாசமாக காட்டும்.
நான் இறைச்சி கறியை போட்டுட்டேன்.
ம் இல்லை, நான் எனக்கு அங்கே இது தக்காளி பழம் சம்பல் வச்சு,
மாமா சாப்பிடுவீங்களோ சிக்கன்?
தக்காளி பிள்ளை சம்பளம் கணக்கை
அடடே சரி. ஏன் வந்து
எனக்கு தக்காளி பழம் சம்பல், உங்களுக்கு ஒரு மணி நேரம் வச்சு சாப்பிடுங்க.
போடாத, சாப்பிட மாட்டேன்.
செந்திரன் சாப்பிட்றே இல்லை.
அவருக்கு உருளைக்கிழங்கு கறி வச்சு விடாது.
ஆ
அது கணக்கு கொடுக்காத சின்ன பிள்ளை வளர்ந்து ஓடும் உடம்பு.
உருளைக்கிழங்குல கொஞ்சம் கூட போடலாமே என்ன?
ஆ
ஆ
உருளைக்கிழங்கு என்னது போடுறோன்னு சொல்லுவாங்க.
என்னத்தை போடுறது?
தெரியல, நீங்க சொல்லுங்க.
கறி தடிப்பாக இருக்கிறதுக்கு,
ஆ
அடடே அப்படி இதுக்கு தான் நாங்க மாமா
டேஸ்ட்டாக இருக்கிறது தான் உருளைக்கிழங்கு போடுறது.
பருப்பு என்னத்தை காய்ச்சிறது?
கூப்பிடணும்.
பருப்பு சாப்பிட்றது தான் காய்ச்சல் கொட்டுறதுக்கு இல்லை.
தானிய வகை உண்மையாக சத்தங்களுக்கு.
சரி ம்
ரைட்.
ரைட், இனி என்ன சாப்பிடுவோம்?
அப்புறம் இனி சாப்பிடுவோம் நாங்கள் எல்லாரும்.
அண்ணாக்கு என்ன சாப்பிடுவோம்?
சாப்பிடுவோம்
ரைட்,
இங்க பாருங்க
ஒன்று.
சாப்பிடுவோம்.
உங்களோட சாப்பாடே இருக்கும் வந்து வடிவா இருக்கண்டு.
பச்சை கலரோ சோப்பு கலரோ கொண்டு போயிருங்க.
சிவப்பு கலர் சாப்பாடு என்ன ஒரு வடிவா இருக்குன்னு.
நல்லா தான் இருக்கு,
சரி சாப்பிடுங்க.
இது வந்து வீட்டு ஓனருக்கு.
சோக்கா இருக்கு.
ம்
என்ன சரி, என்ன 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 நம்பி என் வீட்டை வந்ததுக்கு உனக்கு ஒரு பொடி சோறு தீத்தி சாப்பிட
ஆஹா
ஆ சூப் என்னென்ன
ஊட்டி விடுறேன்.
அம்மா
உங்களுக்கு ஊட்டி விட கவலை தானே. சரி, உங்களுக்கு ஒரு ஊட்டி விடுறேன்.
அதுதான் எங்க பயமா
ஒருக்கா வேண்டான்னு சொல்ல மாட்டேங்குது.
இல்லாட்டி டெஸ்ட் பண்றாரு முதல்ல எங்களை கொடுத்து என்ன நடக்குன்றத பாப்போம்.
அதுதான் அண்ணாக்கு இந்த பிள்ளைக்கு கொடுக்கல. ஆ சூப்பர் நைஸாக இருக்கே சொல்ல.
என்ன சோறும் சிவப்பு கலர் தானே.
அதுதான்
ஆ நல்லா தான் கிடக்கா.
ஆனால் சிவப்பு கலர்னால நல்லா இருக்கு நம்ம மாமா.
சிவப்பு கலர் போட்ட முடியாது, நல்லா இருக்கோ தெரியல.
அப்படி போல எனக்கும் இருக்கு.
வா உங்களோட அத்தையை காணையில.
அத்தை தான் சரியா வீடியோ எடுக்கிறோம், இல்லாட்டி அத்தை வந்திருப்பா. என்ன செய்யறது?
அத்தைக்கு அதில் கொஞ்சம் வீடியோனாலும் வெக்கம் தானே.
அத்தை வர மாட்டான்.
ஆனால் வேற மாட்டா ஒன்று.
ஆ அத்தை வர இல்லை, சமைச்சிருக்கா அவளே இருக்கு.
ம்
ம்
நீங்கள் வரக்கூடிய தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
சரி, ஏன் இப்படி சொல்றீங்க? அத்தை நடுவில் சமைக்கணும் நல்லா இருக்குன்னு சொல்லி இவங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி.
சோடா ம்
அது சும்மா பெம்பலா கைக்கிறானே.
ம் ஆனால் உண்மையாக நல்லா இருக்குண்ணே.
இங்கே இந்த செல்லக்குடி சோடா ஒன்று மற்ற டியூஷனுக்கு போட்டார்.
ம் இன்னொரு ஆள் டியூஷனை போயிட்டார். ரெண்டே இப்போ 100ஆம் மனத்து இருந்தவர்.
சந்திரன் போட்டு சாப்பிடுங்க கரையில்.
ஓ
உங்களை தங்கச்சி கிடக்குங்க வீட்டை உள்ளுக்கு உருளைக்கிழங்கு கிடக்கு.
உள்ள கிடக்கு உருளைக்கிழங்கு.
ம் உருளைக்கிழங்கு. நீங்கள் என்ன இப்போ வேலையை போகிறீங்க?
நீங்களும் இந்த லீவு தானே
ஆ இல்லை அரசாங்கம் விடுமுறையா?
இந்த பின்ன
இல்லை, நான் இருந்தா அவியல் வேலை செய்ய மாட்டேன். நான் இருந்தாலும் ம்
நான் இப்போ தான் வேலையில் வந்தேன். சனிக்கிழமை போய் சாப்பாடு அண்ணா.
நீங்களா பாருங்க. நீங்கள் பெரிய பெரிய வேலையெல்லாம் எடுத்து செய்கிறோடைய உங்களுக்கு லீவ் வராது தானே.
இப்போ தான் ஒரு நேற்று தான் ஒரு பிளாட் போட்டுனாங்க.
ஆ
பிளாட் போட்டுட்டு அவ போய் பழைய கலாட்டி போட்டு வந்தான்.
ஆ அப்போ உங்களுக்கு நேரம் வராது தானே. இப்போ ஒரு வேலையில் நாங்கள் இப்போ கூலிக்கு போய் செய்கிறபடியாக நாங்கள் லீவ் எடுக்கலாம்.
அதுதான்
எல்லாரும் கூலியாக தான் பஸ் ஆகாது.
அதான்
அதுதான். நீங்களும் ஒரு முதலாளியானா அப்படித்தான் அண்ணா.
நீங்கள் 2-3 வீடுன்னு கட்டைக்கு எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண தானே வேணும்.
எனக்கு அண்ணா சொன்னது, அண்ணாவோட நான் ஆரம்பத்தில் வேலையை போயிருக்கேன்.
ம்
நீ நான் பேசுகிறது என்னென்ன ஒரு நாள் லீவு தர்றா இல்லை ஓடி ஓடி திடீர் எந்த நேரம் வந்து. அப்போ அண்ணா எனக்கு சொன்னது, என்றைக்கு நீங்கள் முதலாளி ஆகுறீங்களோ அன்றைக்கு உங்களுக்கு தெரியும் எங்கட எல்லாமே என்று.
அன்னைக்கு தெரியும். அதுதான்.
ம்
அதே மாதிரி இப்ப தெரியுது.
அதே மாதிரி இப்போ தெரியுது எப்படி நேரம் இல்லாமல் போகிறது, எப்படி ஓடி திரிவோம்.
அதுதான்.
இப்போ தான் அண்ணா இது தெரியுது எங்களுக்கு. உண்மையிலேயே அண்ணா சொன்னது இருக்குதானே, உண்மைதான்.
ஆனால் பொஸ் மேலே பேசுகிறதெல்லாம் நாங்கள் புள்ள தானே. அவையாவே இது அவைகளுக்கு தான் தெரியும்.
அதில் ஒரு இதுக்கு போகும்போது தான் தெரியும் வேண்டியது. சோறு அச்சியோ
தம்பி அண்ணா அங்க தம்பிண்ட உங்க போட்ட பள்ளிக்கூடம்.
உள்ளுக்கா பள்ளிக்கூடம் டீச்சனுக்கு என்ன அண்ணா போகலையா டீச்சனுக்கு?
அண்ணன் போல அண்ணா டியூஷனுக்கு போகல.
அண்ணா இருந்தால் இப்போ உங்களை இருக்க விட்டுருக்காது.
ம் ஆனா நல்லா இருக்கு உண்மையா.
கறி பச்சாப்பிட
ம்
சாப்பிடுவோம்.
உள்ளு கடை உருளைக்கிழங்கு என்ன கடை.
அது தெரிந்தா
ஆ பிள்ளைய பார்க்க வச்சு சாப்பிட்றோம். என்ன செய்கிற
அதுதான். நாங்க அப்ப சாப்பிட்டுட்டு பாப்போமே.
சாப்பிட்டு என்ன சாப்பிடு கறி கிடக்க வச்சுருவேன்.
சாப்பிடு.
கதைப்போமோ?
ஆ
ம் சாப்பிட்டுட்டு பாப்போம்.
சரி ஓகே, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சா?
ம் அந்த கறியே முடிஞ்சுது.
நல்ல வடிவா.
ஒரு அல்வல் முடிஞ்சுது.
நல்லபடி ஏதோ ஒரு என்ன
என்ன செய்வோம்
மதிய நேரத்தை போக்காடியாச்சு.
போக்காடியாச்சு.
இங்க வந்து இரவுக்கு
இல்லை பாப்போம் எங்கிட்டாலும் வழி போறதுக்கு.
நாங்கள் இரவு இங்கே எங்க போறீங்க நீங்க? சரி.
அது அவங்க சொல்லணுமே.
இரவுக்கு நிக்க போறியா? இரவுக்கு நிப்பியல்ல?
இரவுக்கு நாங்க நிப்போம். சும்மா சொன்னாங்க. நாங்க இரவுக்கு மிக நிக்க போறோம் இன்றைக்கு. சரி, நல்லபடியா சாப்பிடுங்களா சந்திரன்?
ஓ.
ஆ, மாமா சாப்பிடுங்களா?
வடிவாய் சாப்பிட்டாச்சு.
நான் சாப்பிட்டேன்.
ஆ சரி, அப்ப நான்
அது சொல்லையே தெரியுது இல்லை, அது சாப்பிட்டதுல.
வயிறு கணக்க சாப்பிட்டேன்.
அதுதான். சரி, அப்ப நாங்க என்ன இதோட வீடியோ முடிச்சு கொள்வோமா அப்ப?
உங்கள் விருப்பம்.
இனிமே அடிச்சு அடிப்பினும் இல்லை.
ஓ அதான் நாங்கள் சரி இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். இது இந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோல நாளை சந்திப்போம்.
ஆ.
பாய்.